நஹனு காயிதூன், நாங்க இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம், நாங்க இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கோம், அந்த பாலைவனத்திலே உட்கார்ந்து இருக்கிறோம், நீங்க போய் வேண்டாம், அந்த மக்கள் தார்த்தாரியக்கள் எல்லாம் என்ன செஞ்சிருங்க, நீயும் ஒரு ரப்பும் போய் என்ன செய்யுங்க, போரிட்டு அவர்கள் என்ன செஞ்சீங்க, துரத்திட்டு அந்த இடத்த பிடிங்கன்னாங்களாம். அல்லாஹ் என்ன செஞ்சானா நாற்பது வருஷமா அவங்கள அங்கேயே உட்கார வச்சுட்டானா. அங்க அங்கேயே உட்கார்ந்தாங்களாம். வரலாறுகள் எழுதப்படுகிறது எப்படின்னு சொன்னா, காலையில எந்திரிச்சு என்ன செய்வாங்களாம், முப்பது கிலோமீட்டர் டெய்லி நடப்பாங்களாம். அந்த இடத்த விட்டு தாண்டி வர்றதுக்கு முப்பது கிலோமீட்டர் நடந்து வருவாங்களாம். நடந்து வந்தா இருட்டி இருக்கும், படுத்துருவாங்களாம். காலையில எந்திரிச்சு பார்த்தா எங்க ஆரம்பிச்சாங்களோ அங்க இருப்பாங்களாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படியே அவர்களுக்கு பூமியை சுருட்டிட்டான். இவங்களுக்கு பூமியை சுருட்டி கொடுத்துட்டான். அது அவங்க சொன்ன வார்த்தை தான், நாங்க இங்கே உட்கார்ந்து இருக்கோம்னு சொன்னாங்களே இல்லையா, அந்த வார்த்தை அவர்களுக்கு ஆபத்தாக மாறி போய்விட்டது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வார்த்தைகளை வெளியே விடும் பொழுது கவனம் இருக்கட்டும். உங்கள் வார்த்தைகள் ஒன்று உங்களுக்கு சுவனத்தை தேடித்தரும் அல்லது நரகத்தையும் தேடித்தரும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசினா நல்லதை பேசுங்க, இல்லைன்னா அமைதியா இருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.